இந்தியா அளவில் முக்கியமான இயக்குநர்களில் ஒருத்தர் தான் மணிரத்னம். ஏராளமான படங்களை இயக்கியிருக்கக்கூடிய இவர் கடைசியா தக் லைஃப் திரைப்படத்தை இயக்குனாரு. அந்த படம் மோசமான விமர்சனங்களை வாங்குச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில விமர்சனங்களை பெற்றிருக்குது. பெரும்பாலும் சென்சிட்டிவ் சப்ஜெக்டுகளை எடுத்து சர்ச்சைகளை சம்பாதிக்கக்கூடிய மணி தக் லைஃபிலும் த்ரிஷா கமல் சிம்பு உறவு முறையை படத்துல வச்சு விமர்சனத்தை சந்திச்சிருப்பது குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது. இந்நிலையில அவர் எடுத்த கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தை பார்த்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனும் அவருடைய வருத்தத்தை ஒரு முறை சொல்லியிருக்கிறாருன்ற சம்பவமும் நடந்திருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாமலே போயிருக்கு. பகல் நிலவு படத்தின் மூலம் இயக்குனரா அறிமுகமானவர் மணிரத்னம். யார்கிட்டையும் உதவி இயக்குனரா பணியாற்றாத அவரு அவரே இயக்குனரா அவதாரம் எடுத்து முயற்சி பண்ணி எடுத்த படம் தான் இந்த பகல் நிலவு. முதல் படம் சாதாரண கதைதான் என்றாலும் அவருடைய மேக்கிங் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்ததால முதல் படத்திலேயே அவர் நல்ல பேரை வாங்கிட்டாரு. அதனைத் தொடர்ந்து மணி இயக்கிய மௌனராகம், அஞ்சலி, நாயகன், தளபதின்ட்டு வரிசையா ஹிட்டு தான் கொடுத்தாரு. தான் எடுக்கக்கூடிய படத்துல தனித்துவமான ஸ்டைலை வைப்பதே அவர் வழக்கமாக்கி கொண்டதால கோலிவுட்ல ரொம்ப ஷார்ட் டைம்லயே முக்கியமான இயக்குனர் அப்படின்ற பெயரை வாங்கிட்டார். அது மட்டும் இல்லாம வெறும் திரைக்கதை மட்டுமில்லாமல் ஒரு பாடலை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கும் ஒரு உதாரணத்தை இவர் செட் பண்ணி வச்சிருப்பாரு. அவ்வளோ டேலண்ட் இவருக்கு. மணி சாரோட படங்கள்ல வரக்கூடிய இந்த சாங்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போதே ஒவ்வொரு பாடலையும் அவர் எப்படி சரியான இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்கிறாரு, அதே போல் அவுட்டோர் லொக்கேஷனோ இன்டோர் லொக்கேஷனோ எதுவாக இருந்தாலும் அதில் கவித்துவமான ஃப்ரேம்களை வச்சு அதகலம் செஞ்சுடுவார். உதாரணமாக அலைபாயுதே படத்துல இடம்பெற்ற காதல் சடுகுடு பாட்டை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். முழுசா கட்டி முடிக்கப்படாத வீட்டுக்குள்ள இப்படி ஒரு பாடலை கவித்துவமா எடுக்க முடியுமா அப்படின்ட்டு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதே போல நைன்டிஸ்கள் அவர் சென்சிட்டிவ் சப்ஜெக்ட்களை அவரோட கவனத்தை ஃபுல்லாக அந்த பக்கம் திருப்பிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் நடக்கக்கூடிய பிரச்சனையை மையமாக வச்சு ரோஜாவை அழகாக கொண்டு வந்திருப்பாரு. தொடர்ந்து பாபர் மசூதி இடிப்பு கலவரத்தை வச்சு பம்பாய், காஷ்மீர் பிரச்சனையை வச்சு உயிரே, ஈழ பிரச்சனையை பின்னணியாக கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டால் இப்படின்லாம் அவரோட டிராவல் போயிட்டே இருந்தது. அவர் அப்படிப்பட்ட சப்ஜெக்ட்களை தொட்டாலும் அவர் மேல எப்பவுமே ஒரு விமர்சனம் இருந்துட்டே இருக்கும். அதாவது அந்த மாதிரியான படங்களை எப்பவுமே வலதுசாரி சிந்தனையுடன் தான் இவர் அணுகியிருப்பாரு. பல வரலாற்று உண்மைகளை மாற்றி தான் திரைக்கதை வசனங்களை வச்சிருப்பார் அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்தது. அப்படிதான் கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படமும் விமர்சன வட்டத்துக்குள்ள சிக்கிருச்சு. அந்த படத்துல எழுத்தாளர் சுஜாதா தான் வசனம் எழுதியிருப்பார். ஈழ போராட்டத்தை பற்றியும் ஆயுத அரசியல் குறித்து அவர் எழுதிய சில வசனங்கள் போராட்ட வரலாற்றை மாற்றி பேசும்படி இருந்ததுன்ட்டு பெரும்பாலானோர் கருத்து வச்சிருக்கிறாங்க. அதே போல ஒரு போர்க்களம் எப்படி இருக்கும், அதிகார பலமிக்க இராணுவம் அப்பாவி மக்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்தும், அந்த பகுதி மக்களோட மனநிலை என்னவா இருக்கும், இதெல்லாம் பற்றிய ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் மணிரத்னம் காட்சிகளை வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சிருந்தாங்க அந்த நேரத்துல.
ஸோ அப்படிதான் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனும் வருத்தப்பட்டிருக்கிறார். அதாவது பாதிரியார் ஜெகத் கஸ்பர் ஒரு முறை ஈழம் சென்று பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த பாதிரியார் ஜெகத் கஸ்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈழ போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே இடைத்தரகராய் இவர் அந்த டைம்ல பணியாற்றிட்டு இருந்தார். ஸோ அதனால இவர் வந்து அப்பப்போ ஈழம் போயிட்டு பிரபாகரனை மீட் பண்ணிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் சர்வ சாதாரணமாக இருந்தது. அப்போ அவரோட உரையாடும் போது தமிழ் சினிமாவின் போக்கை பற்றி பிரபாகரன் பேசியிருக்கிறாரு. கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல எங்களுடைய வாழ்வியலை பின்னணியா கொண்டு மணிரத்னம் இயக்கி இருக்கிறாரு. ஆனாலும் அவர் அந்த படத்துல எங்கள் போராட்டத்தை வேற விதமா சித்தரிச்சு காட்டியிருக்கிறாரு. அது எனக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்ட்டு பாதிரியார் ஜெகத் கஸ்பர் கிட்ட பிரபாகரன் ரொம்ப வருத்தமா பேசியிருந்திருக்கிறாரு. இதை ஜெகத் கஸ்பர் தான் எழுதிய வீரம் விளந்த ஈழம் என்ற புத்தகத்துல அவர் குறிப்பிட்டிருந்தாரு. எப்பவுமே ஒருத்தங்க வளரும் போது பல விஷயங்கள் முன்ன பின்ன வந்துட்டு இருக்கும். அது அப்போ இல்லை, எப்பவுமே தான். ஆனாலும் பாருங்களேன், மணி சாருக்கு ஒரு ஒரு படமும் வரும்போதும் ஒரு ஒரு அடி விழுந்துட்டே இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய அவருடைய பயணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.